ரிஷபராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த புதாதித்ய யோகம் என்பது என்ன பலன்களை தருகிறது என்பதை பார்க்கிறோம். 2, 5 கூடிய புத பகவான் நான்காம் இடமாகப்பட்ட சிம்மத்திலே சூரியனுடன் சேர்ந்திருக்கிறார். எனக்கு வேணுங்கிறப்ப கிடைக்கலல்ல, அப்புறம் என்ன? இல்லைங்க கம்பெனி உங்களுக்கு அது பண்ணுது இது பண்ணுது, என்ன பண்ணி என்ன சார் பிரயோஜனம்? எனக்கு வேணுங்கிறப்ப கிடைக்கலல்ல. எல்லாருடைய வேண்டுகோளுமே எண்ணங்களுமே என்ன கல்ச்சர்னா எவனுமே எந்த வழியுமே செய்யறது கிடையாது. Actually the lights are not glowing, I call the urban club. அடடா, அப்படி நம்ம அமெரிக்காவில் வாழ ஆரம்பிச்சிட்டோம். இறங்கி பல்பு கழட்டு மாட்டா மாட்ட மாட்டோம். நீங்களும் இவர்கிட்ட ஒரு நல்ல பேர் எடுத்து, நீங்களும் ஒரு பேர் எடுத்து நல்லபடியாக வருவீங்க. ஆகையினாலே ரிஷபராசிக்காரர்களுக்கெல்லாம் நான்காம் வீட்டில் புதனும் ஆதித்யனுமாக சேர்ந்து உலகெங்கிலும் இருக்கும் ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. ரிஷபராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த புதாதித்ய யோகம் என்பது என்ன பலன்களை தருகிறது என்பதை பார்க்கிறோம். 2, 5 கூடிய புத பகவான் நான்காம் இடமாகப்பட்ட சிம்மத்திலே சூரியனுடன் சேர்ந்திருக்கிறார். இந்த நான்காம் இடம் என்பது என்ன அப்படின்னா வீடு, மாடு, மனை, மதிப்பு, மரியாதை, ப்ரமோஷன், உயர்கல்வி எல்லாம் இந்த நான்காம் இடம் தான். இந்த நான்காம் இடத்திலே யார் இருக்கிறார்னா சூரியன் இருக்கிறார். அந்த உச்ச ஆட்சி பெற்ற சூரியனோடு சேர்ந்த புதன் என்பதால் புதாதித்ய யோகத்தை தருகிறார். அந்த புதாதித்ய யோகத்தை தரக்கூடிய இந்த சூரிய பகவான் என்ன பலன்களை எல்லாம் தருவார் என்று பார்த்தோமேயானால், உங்களுக்கு நான்காம் இடம் என்பது ப்ரமோஷன் ஒரு வாரத்தில் சொல்லிடுறாங்க. எல்லாருமே சொல்றது என்னன்னா இது ஒரு ப்ரமோஷன் அப்படின்னு சொல்லிடுறாங்க. அந்த ப்ரமோஷனுக்கு பின்னாடி நம் உழைப்பிற்கான அங்கீகாரம் என்பது இருக்கிறது. Point number 1. Point number 2 என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த நான்காம் இடம் என்பது வீடு, மாடு, மனை, மதிப்பு, மரியாதை என்பது இருக்கிறது. சார் நான் அசிஸ்டன்ட் மேனேஜராக சேர்ந்தேன் சார், நான் சேர்ந்து 5 வருஷம் ஆகுது, ஒரு டெப்டி மேனேஜர் கொடுக்க மாட்டேங்கிறான் சார், நேற்று வந்த பசங்கள்லாம் ஸ்ட்ரைட்டாகவே டெப்டி மேனேஜராக வராங்க சார் போன்ற குயரிகள் நிறைய பேர். அதனால என்ன ஆகுனா அந்த கம்பெனியே வெறுத்துருவாங்க. சில நேரங்கள்ல என்ன ஆகுதுன்னா என்ன ஆயிடும், அந்த கம்பெனியவே வெறுத்துடுற மாதிரியான, எனக்கு வேணுங்கிறப்ப கிடைக்கலல்ல, அப்புறம் என்ன? இல்லைங்க கம்பெனி உங்களுக்கு அது பண்ணுது இது பண்ணுது, என்ன பண்ணி என்ன சார் பிரயோஜனம்? எனக்கு வேணுங்கிறப்ப கிடைக்கலல்ல. எல்லாருடைய வேண்டுகோளுமே எண்ணங்களுமே என்னன்னா எனக்கு வேணுங்கிறப்ப ஏன் கிடைக்கல? நண்பர்களே, இந்த ரிஷபராசிக்காரர்களுக்கு 2, 5 கூடிய புதன் ரெண்டாம் இடமாகப்பட்ட தனஸ்தானாதிபதி, ஐந்தாம் இடமாகப்பட்ட யோகஸ்தானாதிபதி இருவருமாக சேர்ந்து நான்காம் இடத்தில் இருக்கும் பொழுது வீடு, மாடு, மனை என்பது பிரமாதமாக வருகிறது. சார் ரொம்ப நாள் கனவு சார், எங்கள் அம்மாவை கூப்பிட்டு போய் நான் ஒரு இடம் வாங்கணுங்கிறது ரொம்ப நாள் கனவு. அந்த கனவு எனக்கு நடக்கவே இல்லை. அந்த கனவு இந்த வருஷமாவது நடக்குமா நான் ட்ரை பண்ணுறேன் சார், ஆனால் அது என்ன பண்ணணும்னு எனக்கு தெரியல போன்றவையெல்லாம் இந்த புதாதித்ய யோகத்தில் நடக்கிறது. எங்கள் ஊரில் எனக்கு 1008 இடம் இருக்குது சார், ஆனால் இங்கே வந்து பொழைக்கிறதுக்கு ஒரு இடம் இல்லாமல் நான் ரொம்ப கஷ்டப்படுறேன். எனக்குன்னு ஒரு இடம் வேணும். சென்னையில் நானும் வாழ்கிறதுக்கு சார், சென்னையிலலாம் இப்போ லேண்டே வாங்க முடியாது.
எல்லாம் கோடிகளில் ட்ராவல் பண்ணிட்டு ஆரம்பிச்சிட்டாங்க. அப்போ அடிப்படை மக்கள் என்ன பண்ணுறாங்க? ஒரு காலத்தில் நம்ம சிரிச்சிட்டு இருந்தோம், சென்னைக்கு மிக அருகே, ஏன்னா திண்டிவனத்தை போய் சென்னைக்கு மிக அருகேங்கிறானுங்கன்னு. ஆனால் இப்போ அப்படி தான் நம்ம ஏற்றுக்கிட்டாகணும். இப்போ அப்படி தான் சார் ஏற்றுக்கிட்டாகணும். இந்த 2 5 கூடியவர் 4ஆம் வீட்டில் இருக்கும் பொழுது வீடு மாடு மனை போன்றவை ஏற்படுகிறது. ஒரு பில்டர் ஒருத்தர் வந்து கேட்குறாரு, சார் வணக்கம் சார், நான் இது மாதிரி அச்சரப்பாக்கத்துலேருந்து வரேன், இந்த இடத்துக்கு வரேன். அவர் சொல்லியிருக்காரு, அங்கேருந்து வர்றதுக்கு 2 மணி நேரம் ஆகுமே சார். சார் நான் விடிகாத்தால 3 மணிக்கு கிளம்பி வந்தால் வந்துடலாம் சார். விடிகாத்தால 3 மணிக்கு கிளம்பி வரியா? சரி சார், ஒன்றும் இல்லை சார், இந்த உங்கள் கட்டடம் பற்றி நிறைய கேள்விப்பட்டிருக்கேன், அது சொல்லுங்கள். அதான் உங்கள்கிட்ட கட்டடம் வாங்குறதுக்கு வீடு வாங்கலாங்கிறதுக்காக வந்தேன், சொல்லுங்கள் சார். சில பில்டருங்க இப்படி தான், எத்தனை பேர் இந்த மாதிரி பில்டருங்களை நம்பி ஏமாந்துருக்கானுங்க தெரியுமா? எத்தனை பேர் இந்த 4ஆம் இடத்துல புதாதித்ய யோகம் வரும் பொழுது நான் ஒரு வீடு கட்டணும்னு ஆசைப்பட்டா இவன் எப்படி ஆசைப்படுறானோ அந்த மாதிரி எனக்கு கட்டித்தரான் சார். எங்கள் ஒய்ஃபோட அத்தை வீட்டிலே தங்கியிருப்பாங்க சார். அவங்க கொஞ்சம் கிளியோபட்ராவுடைய வம்சாவளி வகையரா, ஆட்டுப்பாலில் தான் குளிப்பாங்க. அவங்களுக்கு பாத் டப்பு வேணும், பெரிய பாத்ரூமாக வேணும் சார். அவ்வளோதானே, என்ன சதீஷ பண்ணிடலாம்ல? ஆ பண்ணிடலாம் சார். சார் ஆட்டுப்பாலை ஸ்ட்ரைட்டாக வந்து நம்ம என்ன பண்ணுறோம், தண்ணி தொட்டியில் கனெக்ட் பண்ணுறோம். தண்ணி தொட்டி வழியாக ஆட்டுப்பால் வரும், நம்ம உங்கள் அத்தையை குளிக்க சொல்லுங்க. அடடா சார், எனக்கு ஆக்சுவலாக வந்து அடிக்கடி வெளிநாடு போவேன், அதான் இந்த ஃப்ளாட் எப்படி கட்டுறதுன்னு தெரில. அவ்வளோதானே சார். சதீஷே நீ என்ன பண்ணுற, மாடியில் ஒரு எலி பேடு வச்சிரு, அண்ணன் வெளியவே நிற்கிட்டோம், ஹெலிகாப்டர் போகும்போது ஜம்ப் பண்ணி மேலே ஏறிக்கிட்டோம், அவ்வளோதான். அருமை சார், அருமை சார், அதே மாதிரி கட்டி கொடுத்துருங்க சார். சார் குளிர்காலத்தில் ரொம்ப குளிர் வருமா சார் ஃப்ளாட்டுக்குள்ளே? அதுக்கு என்ன sir? Sir technology sir, technology. இப்படி கிளிக் பண்ணிங்கன்னா என்ன ஆகும்? குளிர்காலத்தில் ஈஸ்டில் மாறிடும், வெயில் காலத்தில் வெஸ்ட்டில் மாறிடும். வெயில் காலத்தில் வெயில் அடிக்காது, குளிர்காலத்தில் குளிர் தெரியாது. வீடே திருப்பிக்கலாம் சார். இது வீட்டே திருப்பிடுவியா? Technology sir, technology sir. உலகத்தில் எத்தனை பேர் அந்த பில்டிங்க்கு காசு கொடுக்குற வரைக்கும் இதெல்லாம் அந்த கதெல்லாம். பில்டிங்க்கு காசு கொடுத்ததுக்கு அப்புறம் பில்டர்கிட்ட போய் கேட்குறீங்க, என்னங்க நான் ஒரு மாதிரி கட்ட சொன்னா நீங்க ஒரு மாதிரி கட்டுறீங்க. பாருங்க, நீங்க கொடுக்குற காசுக்கு அவ்வளோதான் கட்ட முடியும், புரியுதா சார்? எல்லாம் கற்பனைகள். இந்த 4ஆம் இடத்துல புதனும் ஆதித்யனும் வரும்பொழுது நீங்க ஆசைப்பட்ட வீடு கிடைக்கும். நான் அரண்மனை கட்ட சொல்லி கேட்கல சார், நான் ஆசைப்பட்ட மாதிரி வீடு கட்ட, நம்ம ஆசைப்பட்டதை தவிர மீதி எல்லாம் கட்டுவாங்க. நீங்க போய் வீடு கட்டி பாருங்க. நிறைய பேர் இப்போ லேட்டஸ்ட்டாக கல்யாணம் ஆயிருப்பீங்க. வீடுங்கிறது உங்க கனவு. இங்க பாருங்க, உங்க கனவை நீங்க தான் நினைவாக்கணும். உங்க கனவை கொண்டு போய் ஒரு பில்டர் கையில கொடுத்து அவர் நினைவாக்குவார் நம்பாதீங்க, அவர் நினைவாக்க மாட்டார். அவர் காஸ்ட் எஃபெக்டிவாக தான் பண்ணுவார். உங்களுக்கு உண்மையிலேயே எது கனவோ அதை நீங்களே கட்டுங்க, பக்கத்துலேருந்து கட்டுங்க. நிறைய பேர் பக்கத்துலேருந்து கட்ட மாட்டாங்க. இப்போல்லாம் என்ன கல்ச்சர்னா எவனுமே எந்த வழியுமே செய்யறது கிடையாது. Actually the lights are not glowing, I call the urban club. அடடா, அப்படி நம்ம அமெரிக்காவில் வாழ ஆரம்பிச்சிட்டோம். இறங்கி பல்பு கழட்டு மாட்டா மாட்ட மாட்டோம்.
Because unknown part, electrical பார்ட்லாம் நம்ம டச் பண்ண மாட்டோம். ஆமாம், பெரிய இண்டஸ்ட்ரியில் வேலை செய்கிறோம். ஏன் சார் நம்ம இப்படி ஆகிட்டோம்? நான்காம் இடத்திலே புதனும் ஆதித்யனும் வரும்பொழுது வீடு கட்டுவது உங்களுக்கான வாய்ப்புகளை நீங்கள் தான் பண்ணணும். உங்கள் வீடு லக்ஸுரியாக இருக்கணுமா, நீங்கள் தான் பண்ணணும். சார் சமீபத்தில் ஒருத்தர் வீட்டுக்கு போனேன் சார். வீடு வாசல் ஹால் ஃபுல்லாக பார்த்தா தண்ணிக்குள்ள உழுவுற மாதிரியே இருக்குது. இந்த துரியோதனன் நடந்து போனானா, துரியோதன மகாபாரத போர் ஏன் நடந்தது? ஒருத்தி சிரித்ததால் வந்தது, ஒருத்தி சிரிக்காததால் வந்தது தான் புராணம். ஒருத்தி சிரித்ததால் வந்த சண்டை தான் அத்தனையும். அன்னைக்கு மட்டும் பாஞ்சாலி சிரிக்காம இருந்திருந்தானா துரியோதனனை பார்த்து இவ்வளோ பெரிய சண்டையே வந்திருக்காது. தண்ணீர் இருக்கிறதாக சொல்லி அவரை கூப்பிடுகிறார்கள். இவர் தண்ணீர் இருக்குன்னு வேஷ்டிலாம் தூக்கிட்டு போறார். அப்புறமா தான் தண்ணியே கிடையாது, அது ஒரு மாயை. அதில் டென்ஷன் ஆகி தான் அந்த அரக்கு மாளிகை எரிச்ச கதெல்லாம். அந்த மாதிரி சில பேர் இந்த 3D வால்பேப்பரா, அது எங்கே கொண்டு வந்து மாட்டிருக்கான்னு தெரியல. 3D wallpaper வீடு ஃபுல்லாக ஒட்டி வச்சிருக்கான். கெஸ்ட் யாராவது வீட்டுக்குள்ளே வரும்போதே ஒரு பெரிய பாதாளத்துக்குள்ளே நயாகரா பால்ஸ் கீழே விழுவுற மாதிரியே இருக்கு. என்னங்க இது, நடக்கலாமா? நடக்கலாம் நடக்கலாம். எதுக்கு இதை ஒட்டி வச்சிருக்கீங்க தெரியல. என் ஒய்ஃப் அமேசானில் ஆர்டர் பண்ணால் வாங்கி ஒட்டிட்டோம். நிறைய பேர் வீடு ஃபுல்லாக சம்பந்தம் இல்லாமல் இந்த 4 குடைவன் புதனும் ஆதித்தனும் வரும்பொழுது படிப்பில் பிரகாசமாகிறீர்கள். நீங்க ஆசைப்பட்டபடி வீடு கட்டுறீங்க. வீடு என்பது நாம் வாழ்வதற்கு, வீடு என்பது பொம்மைகள் வாழ்வதற்கு அல்ல. சில பேர் வீடு போய் பாருங்க, வீடு ஃபுல்லாக ஒரே பொம்மையா இருக்கும். எனக்கு தெரிஞ்ச ஒருத்தர் வீட்டு போய் பார்க்குறேன், ஷோகேஸ் ஃபுல்லாக ஒரு 24 பாட்டில். என்னங்க இதெல்லாம்? நான் ஒவ்வொரு ஃபாரின் போகும்போது ஒவ்வொரு ட்ரிங்க்ஸ் வாங்கிட்டு வந்து வைப்பேன். இதெல்லாம் ஒரு சாதனையா? ஸோ எதுக்காக சொல்ல வரேன்னா, அந்த வீடு கட்டுறதுங்கிறது அவ்வளோ விஷயம். நான்காம் இடம் என்பது கௌரவம், மதிப்பு, மரியாதை, ப்ரமோஷன். சார் நியாயமாக உங்களுக்கு தான் ப்ரமோஷன், காயம் உங்களுக்கு தான் நியாயமாக ப்ரமோஷன் கொடுத்துருக்கணும். ஆனால் என்ன பண்ணுறது, உங்களோட சதீஷ் நல்லா பெட்டராக பர்ஃபார்ம் பண்ணுறாரு, அதனால் அவர் கொடுக்கலான்னு முடிவு பண்ணிட்டோம். கம்பெனியில் வர வர ஹார்ட் ஒர்க் பண்ணுறவனோட யார் வந்து தற்காப்பு கலைக்கு நல்லா கற்று வச்சிருக்காங்களோ அவங்களுக்கு தான் முன்னுரிமை கொடுக்குறாங்க. உலகத்தின் மிகச்சிறந்த தற்காப்பு கலை அது குங்புவா ஜூடோ? நோ, உலகத்தின் மிகப்பெருந்த தற்காப்பு கலை ஜால்ரா. இந்த ஒரு மிஷின் இருக்கு பார்த்தீங்களா, அதுதான் உலகத்தின் மிகப்பெரிய தற்காப்பு கலை மிஷின். இந்த மிஷின் வச்சிருந்தா எந்த பிரச்சனையும் கிடையாது. அது எல்லாத்தையும் தாண்டி நீங்களும் இவர்கிட்ட ஒரு நல்ல பேர் எடுத்து, நீங்களும் ஒரு பேர் எடுத்து நல்லபடியாக வருவீங்க. ஆகையினாலே ரிஷபராசிக்காரர்களுக்கெல்லாம் நான்காம் வீட்டில் புதனும் ஆதித்யனுமாக சேர்ந்து ப்ரமோஷனை தருகிறார்கள். சிறப்பு. கீழே போயிட்டு இருக்கின்ற ரெண்டு நம்பரை கூப்பிடுங்க. உங்களுடைய சொந்த ஜாதகத்தை பார்த்துக் கொள்ளுங்கள். உலக புகழ் வாய்ந்த நமது ஸ்ரீமடம், ஸ்ரீமடம்னா பிராண்ட், ஒரு கார்பரேட். நம்ம இங்கே விஷ்ணுமாயா உடைய ஆலயம் தமிழ்நாட்டில் இங்கே மட்டும்தான் அமைஞ்சிருக்கு. விஷ்ணுமாயாவை ஸ்ரீமடத்திலே வந்து தரிசியுங்கள். என்ன பிரச்சனைனாலும் நாங்கள் சரி பண்ணி தரோம். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.